ஏடிஎம்கே நம்முடையது, பழனிசாமி அப்பாவுடையது இல்லது, நம்ம கட்சி யார் அப்பன்தும் இல்லது. எல்லாத்துலேயும் தோல்வி, தொடர் தோல்வி. நாடாளுமன்றம் போச்சு, சட்டமன்றம் போச்சு, மாநகராட்சி ஜீரோ, பேரூராட்சி ஜீரோ, நகராட்சி ஜீரோ போச்சு கோபிச்செட்டிப்பாளையம். இந்த கட்சியை நாசம் செய்கின்ற அந்த மனிதனுடைய தலைமை வேண்டாம் என்ற முடிவை அறிவிப்பீர்கள் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் எல்லோரும் அதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நான் இன்னும் உங்களுக்கு ஓப்பனா அடிச்சு சொல்றேன், அவர் கூட இருக்கவங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா பக்கமும் அதுதான் பேச்சு. காலையில சொன்ன வேகமா போயிடும், ஒன்றும் வருத்தம் இல்லை. அவர் அண்ணனை பத்தி வர செய்தி எல்லாம் மகிழ்ச்சி தான். I am not deny. அது நாளை காலையில ஒன்பது மணிக்கு அதை பத்தி பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. நாளை காலையில புஸ்வானம் ஆயிடக்கூடாது. ஏற்கனவே போலி போர்டிங் பாஸை காமிச்சு அவர் டெல்லிக்கு போனாரு, நிதியமைச்சரை பார்த்தாரு அப்படின்னு பழைய நிதியமைச்சர் போட்டோவை போட்டு, அவர் அப்போ பார்த்தத போட்டோவை போட்டு, ஏன்னா மேடம் நிர்மலா சீதாராமனுக்கு அப்போ பாருங்க ஹேர்லாம் வந்து அப்போது டை அடிச்சிருப்பாங்க, இப்போ அடிக்காமல் இருப்பாங்க. நேச்சுரல் ஒருத்தரும் ஒரு அடிக்கிறோம், அது தப்பாக சொல்ல. அந்த பழைய ஃபோட்டோவை எடுத்து போட்டு அதை ஃபோக்கஸ் பண்ணி பயங்கரமாக பண்ணாங்க. அப்புறம் அவர் என்ன பண்ணாரு, அண்ணன் செங்கோட்டையன் கொஞ்ச நாள் கழிச்சு போய் சரண்டர் ஆயிட்டார். சரண்டர் ஆகி ஓபிஎஸ் கட்சி கட்டுப்பாடு, E P S E P S sorry O P S E P S கட்சி கட்டுப்பாடு எனக்கு முக்கியம், நான் கட்சியை உடைக்கிறதுக்கு மற்றதுக்கெல்லாம் போக மாட்டேன்னு சொல்லி இதே இபிஎஸ் கிட்ட சரண்டர் ஆனார். நடந்ததா இல்லையா? அந்த பிரச்சனை ஏன் வந்தது? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல தலைவர் படத்தையும் அம்மா படத்தையும் புறக்கணிச்சதால வந்தது. நீட்டா பார்த்தீங்கன்னா பம்பிங் சிஸ்டம்ல அது அவருடைய டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறத தூக்கி திருப்பூர் மாவட்டத்தில் அந்த ஆரம்ப எல்லையில கொண்டு வந்து வேணும்னே நடத்தி அவர் அசிங்கமா புறக்கணிச்சு செங்கோட்டை என்னன்னா பார்த்தாங்க. எனக்கு என்ன வேதனையா இருக்குன்னா சார், ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்தவர் நீங்க. நான் இப்பதான் அதாவது ஒரு காலத்துல நான் வந்து ரொம்ப கிளியரா உங்களுக்கு வந்து ஒரு காலத்துல அவரை பத்தி சொல்றேன், நீ கேட்டீங்கன்னாவே ஆச்சரியமா இருக்கும். இந்த லீடர் பின்னாடி, மிஸ்டர் செங்கோட்டையன் பின்னாடி நடந்து வர மாட்டார் பழனிசாமி, ஓடிதான் வருவார். ஒரு ஷோரூம் திறந்த நான் சேலத்துல, அந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு டேப் கட் பண்றாரு, வாப்பா சீக்கிரமா அப்படின்னு அப்படி ஓடுவார் பழனிசாமி. செங்கோட்டையன் என்ன உத்தரவு போடுறாரோ அண்ணா அதான். அவர் அவரை மீறி அந்த டிஸ்ட்ரிக்ட்ல எந்த மினிஸ்டரும் இல்லைன்ற நிலைமை இருந்தது. ஈரோடே நீ காலியை போச்சு விடுங்க, பிஜி நாராயண் போனார், அவர் போனார், இவர் போனார், எக்கச்சக்கமாக கோவிந்தராஜன் ஒரு எம்பி, ஒரு எக்ஸ் எம்எல்ஏ, நம்ம தோப்பு வெங்கடாச்சலம், இப்படி இதெல்லாம் போய் ஆஹ் சிந்து ரவிச்சந்திரன் போய் அந்த டிஸ்ட்ரிக்டே கம்ப்ளீட்டா ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஏழு தடவை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் நினைக்கிறேன் அண்ணன் செங்கோட்டையன். நான் உங்களோட அன்போட கேட்டுக்கிறேன், காலையில எழுந்துச்சு விளையாட ஆரம்பிச்சிடாது. இது வந்து தமிழகமே எதிர்பார்க்குது, நீங்க ஏதோ செய்ய போறீங்கன்னு. ஒன்பதரை மணிக்கு டிவியில எல்லா டிவிலையும் இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிவடைந்தது அப்படின்ற மாதிரி ஒரு அசிங்கத்தை பண்ணி விட்றாங்க. ஏன்னா பிரஸ்காரங்களுக்கும் மரியாதை கொடுங்க. இந்த அளவுக்கு ஒரு லீடரை தூக்கிட்டு போய் நிறுத்தியிருக்காங்க. நாளைக்கு காலையில் உங்க டைலாக் என்ன டைலாக்கா இருக்கான்னு நான் எப்பயோ சொல்லிடுறேன், இது யாராலையும் சொல்ல முடியாது. எனக்கு தெரியும், அறிவுபூர்வமாக உங்களை புரிஞ்சிட்டதால நான் சொல்லுவேன். என்ன சொல்லுவார் தெரியுமா? நாளைக்கு காலையில நீட்டாக சொல்லட்டுமா? எனக்கு கட்சி கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம், ஒற்றுமை வேண்டும் கட்சியில, எல்லாரும் சேர்ந்து எனர்ஜி போனா மாபெரும் வெற்றியை நம்ம அடையலாம். ஆகவே மனம் திறந்து அதை தான் சொல்றேன், எல்லாரும் இணையணும் போகணும்னு சொல்லி ஊத்தி முழுகிற வேலையெல்லாம் நீங்க பண்ணாதீங்க. அதை நாளைக்கு காலையில நீங்க இந்த வேலையை பண்ணீங்க, எப்படியாவது இது வந்து கடந்து போகணும்னு நினைச்சு ஏதாவது தவறான வேலையை நீங்க நாளைக்கு பண்ணிட்டீங்கன்னா இனி பிரஸ் உங்களுக்கு மரியாதை கொடுக்காது, மக்கள்கிட்ட இருந்து மரியாதை எதிர்பார்க்க முடியாது. ஏழு முறையா வெற்றி பெற்ற நீங்கள் பழனிசாமி தலைமை ஏத்து போனீங்கன்னா, நான் மன்னிச்சிருங்க என்ன தப்பா சொல்றதுக்காக, எனக்காக தேர்தல் வேலையை பார்த்திருக்கீங்க, அரும்பாடுபட்டிருக்கீங்க நீங்க. நான் பெங்களூர்ல அப்போ மா மாநில செயலாளராக இருந்தப்போ நீங்க என்ன வேணா என்ன சொல்லிக்கோங்க, திட்டிக்கோங்க, பரவாயில்ல, டெபாசிட் காலி ஆயிடும். பழனிசாமி தலைமையில் நீங்க பயணம் செய்தால் ஏழு முறை வெற்றி பெற்ற கோபிச்செட்டிப்பாளையத்தில் உங்க ஆதரவாளர்கள் போட்டு போட மாட்டாங்க. கட்சி அழிஞ்சு நாசமா போய் ஒண்ணும் இல்லாம இந்த கட்சி எங்க இருக்குங்கிற கேள்விக்கு வந்து நிக்குது சார். இந்து முன்னணி இந்து முன்னணி மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. புரட்சி தலைவி அம்மா செய்த வரலாற்று பிழைன்னு ஒருத்தர் பேசுறாரு, இன்னொருத்தர் ஆர்எஸ்எஸ் கூட்டத்துல கலந்துக்கிறாரு. எல்லாம் உங்களுக்கு வேண்டியவங்க தான். கொங்கு மண்டலத்துல உங்களுக்கு மாமா மச்சான் அண்ணன் தம்பிங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டு தலைவரையும் அம்மாவையும் அசிங்கப்படுத்துகின்றவர்களை வேடிக்கை பார்க்கின்ற என் அண்ணன் செங்கோட்டையன் என்றால் அதை நானும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டேன், மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் சொல்ல வந்தேன். உங்களை நினைவு இருக்கா? ராஜாம்பாள் தூத்துக்குடியில அம்மா கூட போயிட்டே இருக்கேன், டூர் ப்ரோக்ராம் சரியா இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே கூப்பிடுங்க செங்கோட்டையன்ன்றாங்க. அது அண்ணன் முத்துசாமி போட்டு கொடுத்த டூர் ப்ரோக்ராம் எனக்கு தெரியும். திரும்பி வரீங்க உள்ளார, நாங்கள் தான் இருக்கேன். என் செல்லு வேற ஒரு செல்லு போச்சு, செல்லு சிம்மை கழட்டுப்பான் பாரு, ரொம்ப ஆர்வமா. அங்க யாரும் செக்யூரிட்டி கேட்டாங்கன்னு உடனே எடுத்து கொடுத்துருவாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதருங்க. தனிப்பட்ட முறையில அவரை செய்யாதது இல்லை, உதவி செய்யாததே இல்லை. சேலம் சிறையில திமுக அரசால கைது செய்யப்பட்டு ஜெயிலில் இருந்தப்போ உள்ள உள்ள வராரு மிஸ்டர் கூப்பா கிருஷ்ணன், அவரும் ஒன்னா இருந்தாங்க. முதல்ல நான் தான் போய் பார்க்கிறேன். கதறி கதறி அழறார். ஐயா, ஒரு குழந்தை மனசு மாதிரி அவர் எப்பயுமே ஓன்னு அழறார். அப்போ கூப்பா கிருஷ்ணன் சொல்றாரு, அண்ணா என்ன புகழேந்தி நீயாவது ஆறுதல் சொல்லுப்பா, இப்படி அழுதுட்டு இருக்கான் மாப்பிள்ள அப்படின்ட்டு. நான் அப்புறம் ஏன்னா இப்படி அழுதுட்டு இருக்கீங்க, ஒரு கொஞ்ச நாள் வந்துடலாம் விடுங்க அப்படிங்கிறேன். ஆனா போகும்போது செங்கோட்டையன் அழுதார். அவர் ஜெயிலிருந்து வெளியில வரும்போது ஜெயிலில் இருந்த அதிகாரிகள் அங்கிருந்த ஊழியர்கள்லாம் அழுதாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் வர்றதுக்குள்ள அவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு. அங்க வேலை செஞ்சவங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு வந்துடும், அவங்க கேட்டது நடக்கும், ஒரு கல்யாணத்துக்கு உதவினா செய்வாரு, டூ வீலர் வேணா வாங்கி தருவாரு. இந்த அளவுக்கு உதவி செஞ்சார். உள்ளார போகும்போது அவர் எழுதார், வரும்போது அங்கே இருந்தவர்கள் எழுதார்கள். அப்படிப்பட்ட நல்ல பெயரை சம்பாதித்து வைத்தீர்கள். என்னன்னா பெரிய லீடர்ஷிப்பு, இவன் ஒரு லீடரா நமக்கு? உங்க பின்னாடி ஓடி வந்த ஆள் ஒரு லீடரா உங்களுக்கு சொல்லுங்க பார்ப்போம். அம்மாவையும் தலைவரையும் திரும்பி பாருங்க. இவனெல்லாம் முதல்ல நீங்க தலைவர் ஏத்துக்கிட்டதே அசிங்கம். எந்த இடத்துல நீங்க இருக்கணும்ன்ற யோச யோசனை பண்ணீங்க. இன்னைக்கு ஈரோடு மாவட்ட கழக செயலாளராக உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, நீங்க தானே சீனியரு. ஆஹ் ராணி ஆள வந்ததாலே போ மாலை போட்ட என்ற கதையா இந்த அம்மா போட்டது. பிச்சை இவர் முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அல்ல. அதை நீங்க நினைவுல வச்சுக்கணும். நாளைய பொழுது நல்லா விடியட்டும், ஒரு முடிவுக்கு வாங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப இந்த கட்சி நம்ம கட்சி, இதை விட்டு நீங்க வெளியில போறேன்னு சொல்லி பிரஸ் சொல்றது நான் ஒத்துக்க மாட்டேன். அந்த தப்பு பண்ணாதீங்க. You are correct. A D M K நம்முடையது, பழனிசாமி அப்பாவுடையது இல்லது, நம்ம கட்சி, யார் அப்பன்னு இல்லை. சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. இந்த தலைமை வேண்டான்னு சொல்லுங்க. நாளைக்கு உங்க தலைமையா இருக்கலாம், கூடி பேசும்போது ஓபிஎஸ் தலைமையா இருக்கலாம், வேற அந்த எல்லாரும் சேர்ந்து பேசும்போது முடிவு பண்ணுவோம். நாளைக்கு அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க, பின்னாடி பார்க்கலாம், எல்லாரும் சேருவோம், பேசுவோம். இந்த கட்சி நல்லா இருக்கணும், கட்சிக்கு கட்டுப்பட்டவன் பொதுச் செயலாளர் என்ன சொல்றாரோ கேட்கறேன்னு சொன்னீங்கன்னா, இதை விட கீழ்த்தரமான மற்ற ரகமான உங்களை நாலு நாளா பேசிட்டு இருக்கிற யாருக்குமே முகம் இல்லாம கீழே தான் வச்சுக்கணும் முகத்தை. ஆகவே அந்த தவறை பண்ணிடாதீங்க. எனக்கு செய்தி வந்துருச்சு, நீங்க நாளைக்கு அப்படியே பட்டும் படாம இதை ஐவாஷ் பண்ணிட்டு போறதுக்கு தயாராகிறீங்கன்னு எனக்கு கொஞ்சம் இப்ப நேரத்துக்கு முன்னாடி செய்தி கிடைச்சதால தான் இதை நான் பேசுறேன். மனம் திறந்து பேசுறதுக்கு என்ன இருக்கு? எல்லாத்துலேயும் தோல்வி, தொடர் தோல்வி. நாடாளுமன்றம் போச்சு, சட்டமன்றம் போச்சு, மாநகராட்சி ஜீரோ, பேரூராட்சி ஜீரோ, நகராட்சி ஜீரோ, போச்சு கோபிச்செட்டிப்பாளையம். இனிமேல் என்ன ஆக போகுது நமக்கு? ஒரு பக்கம் புதிய வரவுல எழுச்சியா விஜயை பார்க்கிறோம், சிக்னல் இளைஞர்கள் பட்டாளம் லட்சக்கணக்கில் பின்னாடி நிற்கிறத பார்க்கிறோம். எங்க போய் முடியாது தெரியாது. தொகுதி தொகுதியா அவர் வர ஆரம்பிச்சார்னா எப்படி அரசியல் களம் மாறும் புரியாது. நான் உண்மையை பேசிட்டு இருக்கேன், பல பேருக்கு வயிறு எரியும். எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான் உண்மையை பேசுறேன். நான் இன்னும் எவ்வளோ காலமா அரசியலில் நான் போயிட்டு இருக்கேன். நீங்க எனக்கு நீங்க செஞ்ச எவ்வளோ உதவிகள் தேர்தல் நேரத்தில் நான் மறக்க முடியாது. நாளைக்கு அந்த தவறை மாத்திரம் நீங்க பண்ணிடாதீங்க. இவன் இந்த பழனிசாமின்ற ஒரு சர்வாதிகாரம் போக்குடன் இந்த கட்சியை நாசம் செய்கின்ற அந்த மனிதனுடைய தலைமை வேண்டாம் என்ற முடிவை அறிவிப்பீர்கள் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் எல்லோரும் அதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நான் இன்னும் உங்களுக்கு ஓப்பனா அடிச்சு சொல்றேன், அவர் கூட இருக்கவங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி, சட்டமன்றம் போச்சு, ஆட்சி போச்சு, அதிகாரம் போச்சு. இப்ப எல்லாம் அவர் யாரோடையும் மோதிக்கிறது இல்லைங்க. பழனிசாமி ரொம்ப தெளிவா இருக்காரு. இப்ப அவர் திருமாவளவனோட கொஞ்ச நாள் மோதிக்கிட்டாரு, கம்யூனிஸ்டோட கொஞ்ச நாள் மோதிக்கிட்டாரு, அப்புறம் ஓபிஎஸ் அண்ணனோட மோதிக்கிட்டாரு, என்னோட மோதிக்கிட்டாரு. இப்படி தானே போயிட்டு இருந்தது. இப்ப அவர் ஒரே எதிரி யார் தெரியுமா? ஆம்புலன்ஸ். ஆம்புலன்ஸோட தான் மோதிக்கிறார். அதனாலதான் அவருக்கு பேரே ஆம்புலன்ஸ் பழனிசாமின்னு வச்சிருக்காரு.
இப்ப விஜய் எழுச்சியா
அதிமுக காணாம போற கொஸ்டனே இல்லை சார். இது தலைவர் அம்மா வளர்த்த இயக்கம், அது எப்படி காணாம போயிடும்? பழனிசாமி காணாம போடும். பழனிசாமி காணாம போனா ஐசியூல இருக்க அதிமுக உயிர் வந்துடும், எழுச்சியா வெளியில வந்துருவோம் எல்லாரும். தலைமை தானே உங்களுக்கு பிரச்சனை. ஒரு தலைமை சரியில்லைன்னா எப்படி வெற்றி பெற முடியும்?
இல்ல, அதிமுகவின்
இருக்கு கூடுகின்ற கூட்டம், இளைஞர்கள் பட்டாளம் கூடுது, வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதையே நம்ம தவறா பேசணும். நான் தான் ஓப்பனா அடிச்சேன், யாரும் சொல்ல. நான் ஒன்றும் விஜயை பார்க்கல, அவரோட இது மீட்டிங் போடல. எனக்கு வந்து இந்த மாண்பு தமிழக முதல்வர் மேல தனி மரியாதை உண்டு. திராவிட இயக்கத்தை இன்றைய தினம் காத்து நிற்பின்ற நிற்கின்ற இந்திய நாட்டினுடைய தலைவர்களில் ஒருவராக நான் மு க ஸ்டாலின் என்ற முதல்வரை பார்க்கிறேன். ஆனா உண்மையை நான் என்னால மறைக்க முடியாது. விஜய் வரும்போது எழுச்சியா இருக்கு. அந்த சார் முதல் நாள் நைட்டு தலைவரை பார்க்கறதுக்கு தான் இந்த திருப்பூர்லயும் காங்கேயத்துல அம்மா நின்னாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இங்க வரலாறு படைத்த இந்த இடங்கள்ல தலைவர் அடுத்த நாள் விடிகாலில் வந்தார். ஈரோடு வரும்பொழுது காலையில் அஞ்சரை மணி, முதல் நாள் அஞ்சரை மணிக்கு அனௌன்ஸ் பண்ணோம். தலைவர் வந்து இறங்குற வரைக்கும் அங்கேயே அந்த கூட்டம் கலையாம இருந்தது. அது மாதிரி முதல் நாள் அன்னைக்கு ஒருத்தரை பார்க்கறதுக்கு ஒரு லட்சம் பேர் திரண்டு கிரவுண்ட்ல நிக்கிறாங்கன்னா அவரை சாதாரணமா எடை போட முடியுமா? நீங்க அரசியல் பண்ணணும்னா அது உங்களுக்கு ஒரு அவருடைய வார்னிங்கா எடுத்துக்கணும். ஓ, இது ஸ்ட்ராங்கா இருக்கு, இதை எதிர்த்து எப்படி பாலிடிக்ஸ் பண்றதுன்னு நினைக்கணுமே தவிர, இவங்க எல்லாம் இப்போ யார் சார் எதிர்த்து பேசுறாங்க? அவரை தைரியமா விஜய் சொல்லுங்க பாப்போம், பயப்படுறாங்க.
பாஜக அதிமுக கூட்டணி வந்து சரியில்லைன்னு.
பாஜக கூட்டணின்னு அது ஒண்ணு இருக்கா முதல்ல? அப்படி கூட்டணின்னு இருந்தா அண்ணன் கேட்கறதுக்கு நான் சொல்லுவேன் பதில் என்ன? இது இதே அண்ணாமலை ஆஹ் தற்கூரின்னாரு, ஆரம்பத்துல கொலைகேஸ் இருக்குன்னாரு, பத்து வருஷம் பச்சைங்கில சைன் பண்ணி ஏழை விவசாய குடும்பத்துல பிறந்த என்னை பார்த்து நீ சொல்றியா, நீ நீ யார் என்னை பார்த்து பேசுறதுக்கு உனக்கு யோகியதை இருக்கான்னு கேட்டாரு. இதெல்லாம் வந்து கண்டினியூஸா பேசினாரு. இன்னும் வேற அசிங்க அசிங்கமா பேசினார், சொல்லவே விரும்பல.
ஆனா இப்ப வந்து விஜய்
புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடையோ அம்மாவோடையோ ஒப்பிட முடியாது.
இப்ப நீங்க
நீங்க விஜயில அந்த விஜய் அந்த ஸ்டேஜில் நின்று பேசும்போது அவர் சொன்னது, தவெகவுடைய தலைவர் இன்னைக்கு அம்மா இல்லாம தலைவர் இல்லாம அந்த கட்சி தடுமாறி நிக்குது, அந்த தொண்டர்கள் எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம புரியாம நின்றுட்டு இருக்காங்கன்னு சொன்னார். அவர் ஒரு வார்த்தையை தப்பா சொல்லிட்டு இருந்தா விட மாட்டேன். என்ன தெரியுமா? எல்லாரும் என்னை நோக்கி வராங்கன்னு சொல்லல, தடுமாறி நிற்கிறார்கள், பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன் ஏன் வந்து ஒருத்தர் அரசியல்ல வளர்றதை ஏன் நம்ம ஒத்துக்க மாட்டேன்றோம்? ஏன் ஒருத்தர் அரசியல்ல வளர்றாரு? இப்படி இப்படி வச்சுக்கோங்களேன், வாழ்க வளர்க.